தகைசால் பெருந்தமிழர் எங்களுடைய தாத்தா ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன மக்கள் மேலெழுச்சி கொண்டு அரசியல் வலிமை பெற்று அதிகார வலிமையை அடைவதற்கு தடையாக வேறு இடையூறாக இருப்பது சாதி மத பிளவுதான். அரசாட்சி செய்தோம், கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு தோன்றியது. அங்குதான் கோட்டை கட்டி ஆண்டோம். அங்குதான் நாம் எல்லோரும் பாண்டியர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், எந்த தமிழ் சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை? யாராவது ஒரு சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை சொல்லு பாப்போம். நீனும் பாண்டியன், நானும் பாண்டியன், இவரும் பாண்டியன், அவரும் பாண்டியன். இப்ப தெரியுதா? உண்மையை சொல்லும் போது கொஞ்சம் கசக்கும். அதனால உண்மையை கசப்புக்காக பயந்து சொல்லாம இருக்க முடியாது. உண்மை தான், அதை பேசி பயன் இல்லை. எங்க தாத்தா நினைவிடத்திலிருந்து கேட்கிறேன், ஒரே ஒரு 5 ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கேன், காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடல? ஏன் அவனை தொடல? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை, நான் ஆதியற்று நிற்கிறேன். ஒரே ஒரு தடவை என் தலைவன் வந்து ஆயுதத்தோடு அந்த களத்தில் நிற்கும் போது மீனவன் சிறைபிடிக்கப்பட்டானா? படகு பறிக்கப்பட்டுச்சா? ஏலம் விடப்பட்டுச்சா? அப்ப இந்த நாட்டு குடிமக்களையும் பாதுகாத்து நின்னவன் எங்க தலைவன்கிறத நீங்க மறந்துடக்கூடாது.
அப்படியே அப்படியே சுத்தி சுத்தி போங்க, சுத்தி போங்க.